வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை அனுப்பானடியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு நடந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே.ராஜூ எம்எல்ஏ சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம், மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் குறித்தும், திமுக ஆட்சியில் அந்த திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டதை குறித்தும் விளக்கி பேசினார். இக்கூட்டத்திற்கு பகுதி கழக செயலாளர் கறிக்கடை முத்துகிருஷ்ணன் தலைமை வகித்தார். இதில் அதிமுக நிர்வாகிகள் MS Pandian, ப. குமார், அண்ணாதுரை, VPR Selvakumar, Sakthi Vinayagar Pandian, கவுன்சிலர்கள் பிரேமா டிமிட்ராவ், முத்துமாரி ஜெயக்குமார் மற்றும் MSK Mallan, மார்க்சின், நாட்டாமை ஜெயக்குமார், காதரம்மாள், R Meena, MG Ramachandran, AK Sundar, Kannan, Anuppanadi Balakumar, Selvi உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
தெற்கு மூணாம் பகுதி கழக செயலாளர், மாவட்ட வர்த்தக அணி செயலாளருமான போட்டல் கூடிய அருமை சகோதரர் இளைஞர் பாசற இளமங்கல பாசறை மாவட்ட பொறுப்பாளர் விநாயகமூர்த்தி அவர்களே, மாவட்ட செயலாளர் நாசர் அவர்களே, அமைப்பு சாரா ஓட்டு அன்பிற்கினிய இந்த நோட்டீஸில் உள்ள அத்தனை பேரும் பேசுனதாக எல்லா பேரையும் சொன்னதாக நீங்களாம் கருதி கொள்ள வேண்டும் என்று கேட்டு நேரத்தை அருமை எழுதி இங்கே உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழக பேச்சாளர் கிருபாகரன் அவர்களே, பாவலர் ராமச்சந்திரன் அவர்களே, MS கொடுத்தாங்களா இல்லையா? எல்லா குடும்பமும் கொடுத்தாங்க. பகுதி பார்த்தாங்களா? வேற மாதிரி சில்லறையா மாத்தி கொடுத்தீங்கன்னா அவன் சுருட்டி வச்சுக்கிடுவான், சேல்ஸ்மேன் எடுத்துக்கிடுவான். 5 தாள் இருக்கணும், 5 தாள் 500 ரூபாய் தாள் கொடுத்து வராங்க. அதே நேரத்தில் அன்னைக்கு என்ன சொன்னாரு? இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் 5000 கொடுக்கணும்னு சொன்னார். சொன்னாரா என்னமா? நீங்க என்ன நினைச்சீங்க? நமக்கு 1000 ரூபாய் கிடைக்க போகுது. தாலிக்கு தங்கத்துக்கு என்ன சொன்னாரு? நாங்க 1 பவுன் கொடுப்போம், 60. இன்னைக்கு மக்கள் தேடி மருத்துவம் சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சு இந்த ஆட்சியில இன்னைக்கு என்ன நடக்குது? ஆஸ்பத்திரியிலே மாத்திரை கிடைக்கல, ஆஸ்பத்திரியிலே ஊசி இல்ல. இருக்காமா? ஊசி இருக்காமா? வெளியே எழுதி கொடுத்து விடுறாங்க. ஆஸ்பத்திரியில டாக்டர் இல்ல, நர்ஸ் பற்றாக்குறை. இதுல எங்க மக்கள் தேடி மருத்துவமனை? இந்த ஆட்சி வந்ததுல இருந்து மக்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்காத போதை.
அதுக்காக பள்ளி போகணும். நம்ம நினைச்சு பார்த்தோமா? கிரையான்ஸ், கலர் பென்சில். இப்ப ஒன்னாவது படிக்குதுன்னா அந்த பிள்ளைக்கு கிரையான்ஸ், வரைபடம், ஜாமெட்ரி பாக்ஸ், அட்லஸ் எல்லாமே கொடுத்தாங்க. எந்த வீட்லயும் நம்ம கூட நினைச்சு பார்க்கல. அதையெல்லாம் அம்மா கொடுத்தாங்க. கலர் கலர் யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. இந்த ஆட்சியில என்ன ஆட்சி செஞ்சிருக்காங்களா? கலர் கலராக இன்னைக்கு விதவிதமான போதைப் பொருள் கொடுக்குறாங்க. இன்னைக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கிறது இன்னைக்கு நமக்கு கஷ்டமா இருக்கு. எனவே இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும். மாற்றக்கூடிய வல்லமை உங்களிடத்துல இருக்கு. ஏன்னா நீங்க தான் ஜனநாயகத்துடைய காவலர்கள், நாட்டுடைய எஜமானர்கள், இறுதி எஜமானர்கள், ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள். நீங்க நினைக்கிற கட்சி தான் ஆட்சிக்கு வர முடியும். 2026 இன்னும் ஒரு வருஷம் தான். இனி இல்லாதெல்லாம் சொல்லுவாங்க. இனி நடத்த முடியாத என்னென்ன சொன்னாங்க இந்த ஜிபூம்பா வேலையெல்லாம் பார்ப்பாங்க. எனவே ஆளுகிற கட்சிக்கு நீங்க சரியான பதிலடி கொடுக்கணும். இன்னைக்கு மாநகராட்சியில பாத்தீங்கன்னா இந்த வார்டு வார்டுக்கு சாக்கடைகள் ஆறா ஓடுது. குப்பைகள் நிறைந்த மாநகராக இருக்கிறது. நம்ம மதுரை கோவில் மாநகர் நம்ம ஆட்சியில கொண்டு வந்த சாதனை எல்லாம் இன்னைக்கு இந்த ஆட்சியில ஒரு சாதனை செய்யல. மதுரைக்கு எதையும் செய்யல. ஏன் அன்பு தாய்மார்களே, இங்க வருகின்ற சகோதரர்களே, இந்த ஒரு வருஷம் என்பது நமக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் திண்ணை பிரச்சாரமாக சென்றது. நம்ம ஆட்சியுடைய சாதனையும் இந்த ஆட்சியுடைய வேதனையும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, எனவே வருகிற தேர்தலில் அண்ணா திராவிட சின்னம் ரெட்டலை, பி ஃபார் வெற்றி. எனவே புரட்சி தலைவர் அம்மாவுடைய சின்னம் ரெட்டலை. எனவே புரட்சி தலைவி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியை நம்மளில் ஒருவர், நமக்கானவர், ஏழை பங்காளர், சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஆனால் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி மலர நீங்க எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு.